நம பார்வதி பதையே.
ஹரஹர மகாதேவா.
தென்னாடுடைய சிவனே போற்றி, வா போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா
திருச்சிற்றம்பலம்.
தில்லை அம்பலம்.
எல்லாம் வல்ல பெருமானுடைய திருவருளும் குருவருளும் நிரம்ப பெற்று அற்புதமான ஒரு நல்ல நாளிலே இப்பேற்பட்ட ஒரு பொன்னான நாள், ஒரு புண்ணிய திருநாள். இப்பொழுது நம்மளை தொடர்ந்து திருவருட்பயன் என்கின்ற நூலினை சிந்தித்து கொண்டிருக்கின்றோம். அந்த திருவருட்பயனிலே நாம் இப்போ சிந்திக்கக்கூடிய குரட்பா 22வது குரட்பா, இருள் மல நிலையிலே நாம் சிந்திக்கக்கூடிய குரட்பா 22. நம் நூலுக்குள் முன்நுழைவதற்கு முன்பாக நாம் விநாயகர் பெருமானை வழிபாடு செய்து இதோடைய அற்புதமான இந்த விளக்கங்கள் எல்லாம் நம்மளுடைய மனதிலே வந்து பதிய வேண்டும். எந்த ஒரு ஐயும் திரிவும் இல்லாமல் நாம் சிந்தையிலே வந்து பதிய வேண்டும் என்பதற்காக நாம் காப்புச் செயலாகிய அந்த குரட்பாவினை சிந்திக்கின்றோம்.
திருவருட்பயன் காப்புச் செய்யுள். நற்குஞ்சரக் கன்று நண்ணின் கலைஞானம் கற்கும் சரக்கன்று காண்.
அப்பேற்பட்ட நற்குஞ்சர கன்று நன்னின் கலைஞானம் கற்குஞ்சர கன்று கான் என்று சொல்லக்கூடிய அற்புதமான விநாயகர் பெருமானே, இந்த நூலினை நாங்கள் தொடர்ந்து படிக்கும் பொழுது யாதொன்று இடையூறும் வராத வண்ணம் நம்மளுக்கு ஐயம் தீரிவு அற்று நமக்கு சிந்தையிலே வந்து இந்த குரட்பா பதிய வேண்டும். இந்த குரட்பாவை படிப்பதன் மூலமாக இருக்கக்கூடிய நற்பலன்களை நாம் அனைவரும் அடைய வேண்டும் என்று முதற்கண்ணாக விநாயகர் பெருமானுடைய திருவடிகளுக்கு நாம் விண்ணப்பம் செய்து நாம் நூலுக்குள் நுழைவோமாகுக. திருச்சிற்றம்பலம்.
குறள் 22.
ம் ம்
அகையிருளாய் நிற்பது. இருளானதன்றி இலது எவையும் ஏக பொருளாகி நிற்கும் பொருள்.
ம்
பொருள்: உலகத்திலுள்ள பலவகைப்பட்ட பொருள்களையும் அவைகளுடைய தன்மை தோன்றாதபடியும் அவை யாவும் தானேயாய்த் தோன்றும்படியும் மறைத்து நிற்கும் பொருள் இருளை அன்றி வேறு இல்லை.
ம் ம் உலகத்தில் உள்ள பல வகைப்பட்ட பொருள்களையும் அவைகளுடைய தன்மை தோன்றாதபடியும் அவை யாவும் தனையே. அதாவது பாருங்க, இந்த உலகத்தில் பார்த்தோன்னா இருள் ஒளி, ஒளி இருந்தாலும் கூட அந்த இடத்துல இருள் இல்லாமல் இல்லை. இப்போ இந்த இடத்துல இருள் இருக்கு. எப்படி இருக்கு? இருள் இங்கே இருக்கு. இந்த விளக்கு, இந்த மின் விளக்கின் மூலியமாக அந்த ஒளி, அந்த இருள் வந்து, இருள் என்ற இது வந்து வியாபகத்து இல்லை. அதாவது இந்த இடத்துல வந்து இருள் இல்லாமல் இல்லை. இந்த லைட் எரியுது, இந்த லைட்டோட வெளிச்சத்தில் அந்த இருள் வந்து தன்னுடைய காட்சி புலப்படுத்த முடியாமல் மடங்கி இருக்கின்றது. அதுதான் உண்மை. அப்போ இருள் இங்கே இல்லாமல் இருக்குதா இல்லையா? இருள் இங்கே இருக்க தான் செய்யுது.
அது போலவே ஒளி எல்லா இடமும் இருள் நீக்கமற நிறைந்துதான் இருக்கிறது. ஒளி வந்த காலையில் இருள் ஒடுங்கி இருப்பது போலே தான் நம்ம சிந்திக்க போறோம். அப்போ எல்லா பொருளையும் இருள் தன்னகத்தே வந்து செயல்படாத ஓடி மூடி வைத்துக் கொள்ளும். இப்போ இங்கே இருட்டு வந்துச்சுன்னா நம்மளால எங்கேயுமே செயல்பாடு பண்ண முடியாது. இந்த புக்கு படிக்க முடியுமா? படிக்க முடியாது. இந்த லைட்டு வெளிச்சம் தான் புக்கு படிக்க முடியும். அப்போ இருள் வந்து என்ன செய்யும்? நம்ம அறிவை மயங்க செய்யும்.
இந்த புற இருளைப் போல பதி, பசு, பாசம் ஆகிய அறியத்தக்க பலவகை பொருள்களையும் அவைகளுடைய தன்மை தோன்றாதபடி மறைத்து நிற்பது ஆணவ மலமாகிய அகவிருளாகும்.
அதாவது இருள் ரெண்டு இருளுங்க, ஒன்று புற இருள், ஒன்று அக இருள். புற இருள் எப்படி பொருள்களை தன்னகத்தே மறைத்து வைத்தாற் போல அக இருளாகிய ஆணவ மலம் உயிரோடைய அறிவினை மறைத்து வைத்துள்ளது. அப்ப அஞ்ஞான இருளிலே மறைக்கின்றது. இது ஆணவ மல இருள். ஆணவம் என்கின்ற இருட்டுக்கு புற இருளை உவமையாக சொல்கின்றார். புற இருள் எப்படி பிற பொருள்களை காட்ட ஒட்டாதபடி மறைத்து நிற்கின்றதோ, அகவிருளாகிய ஆணவ மலம் உயிர் அறிவை மறைத்து தன்னுடைய அறிவை முனைத்து நிற்கின்றது. இதுதான் ஆணவ மலமாகிய இருள். அதான் ஆணவ இருள் என்று சொல்கின்றார்கள்.
சொற்பொருள்: எவையும் காணத்தக்க உலகப் பொருள்கள் யாவும் ஏகப் பொருளாகி தானேயாய்த் தோன்றி, அஃதாவது அப்பொருள்களின் தன்மை தோன்றாதபடியும் அவை யாவும் இருளாகிய தானேயாய்த் தோன்றும்படியும் செய்வது.
ம் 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 ஆ
நிற்கும் பொருள் அவற்றுள் ஒன்றையும் காண ஒட்டாது கண்ணை மறைத்து நிற்கும் பொருள்.
ம்
இருளானது அன்றி இலது.
ஆ
இருள் எனப்படுகிற அவ்வொன்றையன்றி பிறிதில்லை. இஃது உவமை. இந்த புற இருளைப் போல மேலே சொன்னதோன்றும் பவத்துயர் முதலிய அறியத்தக்க பொருள்களுள் ஒன்றையும் அறிய ஒட்டாது உயிரறிவை மறைத்து நிற்பது ஆணவ மலமாகிய அக இருள் ஆகும் எனனும் கருத்தை இங்கு வருவித்துக் கொள்ளுதல் வேண்டும்.
ம் ம்
விளக்கம்: இரவு நேரத்தில் படித்துக் கொண்டிருக்கிறோம். திடீரென்று விளக்குகள் அணைகின்றன. எங்கும் ஒரே இருள். பக்கத்தில் உள்ள பொருள்கள் கூட தெரியவில்லை. மெழுகுவர்த்தியை தேடலாம் என்று எழுகிறோம். சில அடி தூரம் நடந்திருப்போம். அங்குள்ள சுவரில் தெரியாமல் முட்டிக்கொள்கிறோம். வழியில் ஒரு நாற்காலி கிடக்கிறது. அது நமக்கு தெரியவில்லை. அது நம் காலை இடறி காயப்படுத்துகிறது. அதையும் தாண்டி செல்லும் போது கீழே கிடந்த கயிற்றின் மீது காலை வைக்கிறோம். என்னவோ ஏதோ என்று பதைப்புடன் தாவி குதிக்கிறோம். நல்ல வேளையாக அப்பொழுது விளக்குகள் எரிய தொடங்குகின்றன. அந்த விளக்கொளியில் கீழே கிடந்தது கயிறுதான் என்பதை தெரிந்து கொண்டு ஆறுதல் அடைகிறோம். இந்த நிகழ்ச்சியில் சுவர் சுவராக தோன்றவில்லை, நாற்காலி நாற்காலியாக தோன்றவில்லை, கயிறு கயிறாக தோன்றவில்லை. எல்லாம் இருளாக தோன்றுகின்றன. இருள் அவற்றின் தன்மையை மறைத்து எவையும் தானேயாய் தோன்றும்படி நிற்கிறது. இந்த புற இருளைப் போல இறை, உயிர், உலகம் ஆகியவற்றின் தன்மையை தெரிய ஒட்டாதபடி உயிரறிவை மறைத்து நிற்கின்ற அகவிருள் உண்டு.
ம்.
அதுவும் ஆணவம் எனப்படுகிறது.
ம்
அது பிறவி துன்பத்தை மறைத்து அதை இன்பமாக காட்டி அதன் மீது ஆசை கொள்ளும்படி செய்யும்.
ம்
அழியாத வீட்டின்பத்தை மறைத்து அதை பெறுதற்குரிய வழியில் செல்ல விடாது தடுக்கும்.
ம்
இறைவனை பற்றிய எண்ணம் எழாதபடி மறைத்து அகந்தையை உண்டாக்கி மயக்கும்.
ம் அதாவது விளக்கம் அப்படி எளிமையாக புரிஞ்சிருக்கும். அதாவது புற இருள், அக இருள். இப்போ நான் சொல்கிற கருத்தை மட்டும் ஞாபகம் வச்சுங்க. இருள் ரெண்டு, ஒன்று புற இருள், அக இருள். புற இருள் என்பது இப்போ இந்த லைட்டை நான் ஆஃப் பண்ணிட்டா இங்கே ஒரு இருட்டு வந்துடும், வருமா இல்லையா? இது புற இருள். அப்போ ஐயாவும் தெரிய மாட்டேன், எங்கள் இப்போ பொருள் தெரியாது, டேபிள் தெரியாது, எதுவும் தெரியாது. ஏன் தெரியல? நான் இங்கே தான் இருக்கிறோம். ஏன் தெரியல? இந்த இருள் வந்து இந்த இடத்துல வியாபகமாக்கி இந்த பொருள்களை மறைத்து அதோடைய இருப்பை காட்டாமல் தடுக்கின்றது. ஆமாவா இல்லையா? இது புற இருள். அப்போ புற இருளிலே எப்படி இந்த பொருள் எல்லாம் தெரியாமல் நம்ம போகிறோம். இப்போ திடீர்னு நம்ம வீட்டில் கரண்ட் ஆஃப் பண்ணால் கூட போகிறோம். திடீர்னு நம்ம ஒரு விளக்கு நீங்கள் என்ன பண்ணீங்க, வச்சு இப்படி தேடி போவீங்க. வழியில் யாரு தான் டக்குன்னு இடிச்சுக்கிட்டே போவோம். அது செவுரா கல் அப்படியே தடவிக்கிட்டே தான் போகிறோம். அப்போ அது போயிட்டு அப்புறம் வத்தி இப்படி எடுத்து கொளுத்துனா தான் தெரியும் நம்ம எங்கே நிற்கிறோம், எங்கள் பக்கத்தில் யார் வந்து டேபிள் இருக்குதா சேர் இருக்குதான்னு தெரியும். இது புற இருள். எப்படி புற இருள் நம்ம எதிரில் இருக்கக்கூடிய பொருள்களை மறைத்து அது அப்பொருளா என்று தெரிய ஒட்டாதபடி செய்கின்றதோ, அதே போல் அக இருளாகிய ஆணவ மலம் இறைவனுடைய இருப்பை நாமை தேட விடாமல் தடுக்கின்றது. உள்தேடலை செய்யாது. போய் அப்பதான் உட்காருவீங்க, சுவாமி கும்பிடலாம் அப்படின்னு உக்காந்திங்கன்னா அப்போதான் ஆணவம் வந்து அருமையாக தடுக்கும். எதனா யாருன்னா வந்து அப்பதான் வந்து கூப்பிடுவாங்க, அந்த வேலைக்கு போகணுன்னுவாங்க, இல்லை இந்த வேலைக்கு செய்யணும், இல்லை வேற எதனா வந்து உங்களுடைய கணவர் வந்து எங்கன்னா வேலைக்கு வெளியே இட்டுட்டு போயிடுவாப்புல, இல்லை வேற எதனா வந்து உங்களுக்கு ஒரு செயல் நடந்து ஆரம்பிச்சிடும். அப்போ கவனம் அங்கே வருகிறது. அப்போ இறைவனை தேடும்போது அந்த ஆணவ மலம் அதை முழுமையாக தடுக்க செய்யும். ஏன்னா இறைவன் கிட்ட போயிட்டுன்னு சொன்னா இதுக்கு பாதிப்பு. எதுக்கு? ஆணவ மலங்களுக்கு பாதிப்பு. அப்ப இது தன்னை விட்டு நீங்கிட போறான், நற்கதி அடைஞ்ச போறான்னு தன்னை முழுமையாக மறைத்து நிற்கும். அப்படிதான். அதே டைம்ல வந்து நம்ம சரி மறைச்சு நிக்குதுன்னா அதுக்கு அவ்வளோ அறிவுக்குதான்னு கேட்டால் அதுக்கு அறிவும் இல்லை. ஏன்னா உயிர் போயிடக்கூடாது, நம்ம கூடவே இருக்கோம்னு நினைச்சு அதை பிடிக்குதான்னு கேட்டால் அப்படின்னு சொல்ல முடியாது. ஏன்னா அதுக்கு ஜட பொருள். ஜட பொருள் அப்படி அது எண்ணி இப்படி பிடிக்கும்னா பிடிக்காது. உயிருக்கு அந்த அந்த அளவுக்கு அது அஜ்ஞானத்துல முழுகி வைத்திருக்கும். படிப்படியாக படிப்படியாக பல நாள் கேட்டு பல நாள் சிந்தித்து அதை கேட்க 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 தான் நம்மளுடைய உயிரிலே சிறிது சிறிதாக ஒளி ஏற்படும். அந்த வெளிச்சம் தான் நம்மளுடைய அஜ்ஞானமாகிய இருளை நம்மளுக்கு நீக்கும். அப்படி அஜ்ஞானமாகிய இருள் நம்மளுக்கு நீங்க நீங்க தான் இறைவனோட இருப்பு நம்மளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். இது எப்படி? ஒரு விறகு இருக்குது, அந்த விறகு கூட ஒளி ஆகிய நெருப்பு இருக்கு. அந்த நெருப்பு எப்படி தெரியும்? சட்டுன்னு தெரியாதுங்க. அது உள்ள ஒரு சின்ன கட்டை வச்சு கடைவாங்க. அப்பெல்லாம் பார்த்தா நம்ம நெருப்பு கடைவாங்க. அப்போ கடைஞ்சி நெருப்பு கனல் எடுக்கிறாங்களா இல்லையா?
யாகத்துல ஆகமப்படி ரெண்டு விதத்துல தான் நெருப்பை வந்து நம்ம அக்னி காரியம் பண்ணணும். ஒன்று வந்து சூரிய ஒளி மூலியமா அக்னி எடுக்கிறது, இன்னொன்று வந்து விறகு மூலியமா அக்னி எடுக்கிறது. இரண்டு விதத்துல நம்ம ஆகமப்படி இருந்தது. இன்னைக்கும் பாருங்க, கும்பாபிஷேகத்தப்போ ஒன்று சூரிய ஒளி மூலியமா உட்காந்து அக்னி காரியம் பண்ணுவாங்க. சூரியகாந்த கல்லை வச்சு அக்னியை ஈர்த்து அதை யாக குண்ட வளர்ப்பார்கள். ஏன்னா அந்த அந்த அக்னி தூயதாக இருக்கணும்னு சொல்லி. அப்படி இல்லைன்னு சொன்னா நெருப்பு, அதாவது கட்டையை வைத்து அதை உராய்வு செய்து அது மூலியமா கனல் எடுத்து பண்ணுவார்கள். அப்ப அந்த கட்டை இருக்குது, அது உள்ள கனல் ஒளிஞ்சுன்னு இருக்குது. அதுல பல செயல்பாடாகி அந்த அந்த கயிறை போட்டு கடைய கடைய ஒரு கட்டையை வைத்து உராய உராய அது கனல் நெருப்பு வந்துச்சா இல்லையா? இவ்வளவு நெருப்பு எங்குது? அது உள்ளதான் இருக்கு. அது போலவே ஆனா அதை பார்க்கும் போது தெரியாது, கட்டை மாதிரியே தான் தெரியும். அது உள்ள நெருப்பு ஒளிஞ்சுன்னு இருக்கிற மாதிரி இந்த உடம்பாகிய ஆணவமாகிய இந்த உடம்புக்குள்ளே உயிராகிய சித்து பொருள் ஒளிந்து இருக்கின்றது. அது உள்ள நுண்மையா இறைவன் இருக்கின்றான். முதல் நம்ம யாருன்னு நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்பொழுதுதான் நம்ம தலைவன் யாரு, நம்ம அது ஏன் அப்படின்னு நம்ம நல்லா தெரிஞ்சுக்கணும். முதல்ல நமக்கான சிந்தனை நம்மளுக்கு வரணும். இது இந்த பேசுகிறோமே நம்மளா பேசுகிறோமா, கண்ணு பார்க்குறது நம்மளா பார்க்குறதா, யாரு பார்க்கறது, யாரு கையை இப்படி ஆட்டுறது, எங்கேருந்து பேச்சு வருது, அப்படி தன்னை தான் அறியும் பொழுது தனக்குள்ள இருக்கக்கூடிய இறைவனை நாம் நெருங்குவோம். அதான் சொல்றேன். அப்ப ஆணவமாகிய அஞ்ஞான இருள் நம்மளுடைய உயிருக்கு உயிராக இருக்கக்கூடிய இறைவனை மறைக்கின்றது. இவ்வளவுதான் இது பொருள். புற இருள் பொருள்களை மறைப்பது போலே அக இருளாகிய ஆணவம் இறைவனுடைய இருப்பை காட்டாதபடி செய்கின்றது.
இந்த ஆணவத்தின் செயல்பாட்டினை சூரபன்மனின் நடத்தையில் நன்கு காணலாம்.
ம்
போர்க்களத்தில் சூரபன்மன் முருகப்பெருமானது பேருருவ காட்சியினை கண்டு நல்லுணர்வு பெற்றான்.
ம்
இவர்தான் யாவருக்கும் தலைவர் என்று தெளிந்தான்.
ம்
இவரை வலம் வர வேண்டும், கை குவித்து வணங்க வேண்டும், இவருக்கு அடிமையாய் வாழ வேண்டும் என்றெல்லாம் எண்ணினான்.
ம்
ஆனால் அவ்வாறு செய்யவில்லை. மான் பிறந்த மானம் அவனை தடுத்து விட்டது.
ம்
அதுவும் ஆணவத்தின் வெளிப்பாடுதான்.
ம்
அகந்தை பழையபடி தலையெடுத்தது.
ம்
என்னை போன்ற வீரன் யார் இருக்க முடியும்? முருகப்பெருமானுக்கு நேர் நின்று போர் செய்தான் என்று புகழ் எனக்கு எப்போதும் இருக்கும். இந்த உடம்பு நில்லாது, இது போனால் போகட்டும் என்று சொல்லி போர் செய்ய புறப்பட்டான்.
ம்.
நன்மை தராது என தெரிந்த பின்பும் முன்பு தொடங்கிய செயலை விடாமல் செய்து முடிக்க புறப்பட்ட சூரபன்மன் ஆணவத்திற்கு நல்ல எடுத்துக்காட்டு.
ஆணவம் என்பது தன் முனைப்பு. என்னால செய்ய முடியுங்க, நான் நல்லா செஞ்சு முடிச்சிருவோம் பார்த்துங்க, நான் நினைச்சா கோயிலுக்கு போயிடுவேன் அப்படின்னு நினைச்சா நம்மளால போக முடியுமா என்ன? இறைவன் திருவருள் இல்லாமல் போக இயலாது. ஒவ்வொன்றுமே அவனோட திருவருளால் தான் நடந்து கொண்டு இருக்கு. இந்த வகுப்பு பாருங்க, நம்ம நினைச்சுக்கலாம் இப்ப எல்லாம் இப்ப நினைக்கலாம், இப்ப நம்மளால தான் இந்த வகுப்பு நடக்குது அப்படின்ட்டு. அப்ப கரண்ட் ஆஃப் எப்படி நடக்க முடியும்? அப்பா தெரிஞ்சிடும். அப்ப கரண்ட்டுன்னு ஒன்று இருந்தாலே இப்ப வகுப்பு நடக்குதுன்னா அப்ப ஏதோ ஒரு இறையாற்றலுக்கு தான் இல்லையா? இப்படிதான் ஒரு அதை எழுதுங்கால் கோல் காணா கண்ணே போல நம்ம ஒவ்வொரு சின்ன விஷயத்துலயும் பாருங்க, இறைவனுடைய திருவருளை நாம் மறந்து விடுகின்றோம்.
அதுக்கு ஒரு சிறந்த உதாரணம் இந்த உதாரணம். அப்போ அதான் நம்மளுடைய ஒளி, அதாவது ஒளி என்பது இறைவன், இருள் என்பது ஆணவ மலம், கண் என்பது உயிர். இந்த விளக்கத்தை தான் நம்ம குறட்பாலே சிந்திச்சோம் திருவருட்பயனிலே. இதை சிறந்த உதாரணம். அதாவது ஒளியோடு சேரும் போது ஒளியாகவும் நிற்கும், இருளோடு சேரும் போது இருளாகவும் நிற்கும். இதுதான் கண் என்பதுதான் உயிர். கண்ணு பார்த்தீங்கன்னு சொன்னா இருளோடு சேர்ந்த காலத்திலே இருளாகவே நின்று எந்த ஒரு காட்சியும் புலப்படாமல் அப்படியே நிற்கும். ஒளியோட சேர்ந்த போது ஒளியோட ஊடுருவி ஒளியோடு நின்று அனைத்தையும் அறியும். இதுதான் கண்ணு. அப்போ ஒளியா இருக்கிறது யாருங்க? இறைவன். இருளா இருக்கிறது எதுங்க? அஜ்ஞானமாகிய ஆணவ மலம். அப்போ நம்ம இதுதான் நம்ம இந்த முப்பொருள் உண்மையை நம்ம நல்லா உள்ளவாறு புரிஞ்சுக்கணும். அப்போ மலங்கள் தான் இறைவனிடம் சேர விடாமல் நம்மளை தடுக்கின்றது. அதுதான் நம்மளுடைய ஆணவ மலம். ஆணவ மலம் எங்க இருக்குது அப்படின்னா அதாவது ஆணவ மலம் நம்ம உடம்புலே எங்க இருக்குது? முனைப்பு தான் நம்மளுடைய ஆணவ மலம். எல்லாம் நம் செயல் என்று நம்ம எண்ணுதல் கூடாது. யான் எனது என்கின்ற தான் நம்மளுடைய ஆணவமே. நான் என்கின்றது தான் நம்மளுடைய ஆணவமாகிய மலம். நான் செய்தேன், நான் செய்தேன், நான் செய்தேன்றது அது. அவை எல்லாம் இறை செயல் அப்படின்றத நம்ம நல்லா கருத்தூண்டி புரிஞ்சுக்கணும். அதான் இதோட இந்த குரட்பா நிறைவடைகின்றது. 22வது குரட்பா. இந்த குரட்பா கூறிய செய்தியை மீண்டும் ஒரு தடவை நம்ம செய்யுளை அந்த குரட்பாவை படிப்போம்.
குறள் 22. அக இருளாய் நிற்பது. இருளானதன்றி இலது எவையும் ஏகப் பொருளாகி நிற்கும் பொருள்.
இருளானதன்றி இலது எவையும் ஏக பொருளாகி நிற்கும் பொருள்.
பொருள்: உலகத்திலுள்ள பலவகைப்பட்ட பொருள்களையும் அவைகளுடைய தன்மை தோன்றாதபடியும் அவை யாவும் தானேயாய்த் தோன்றும்படியும் மறைந்து நிற்கும் பொருள் இருளை அன்றி வேறு இல்லை. இந்தப் புற இருளைப் போல பதி, பசு, பாசம் ஆகிய அறியத்தக்க பலவகைப் பொருள்களையும் அவைகளுடைய தன்மை தோன்றாதபடி மறைத்து நிற்பது ஆணவ மலமாகிய அக இருளாகும்.
ஆணவ மலமாகிய அக இருள் பாருங்க, தன்னை வெளிப்படுத்தாமல் நிற்கின்றது. அதான் சொல்ற, வான் கெட்டு மாருதமாய்ந்த அழல் நீர் மண்கெடினும் தான் கெட்டலின்றி சலிப்பறியா தன்மையனுக்கு என் ஊன் கெட்டு உயிர் கெட்டு உணர்வு கெட்டேன் உள்ளமும் போய் நான் கெட்டவா பாடி தெல்லேனும் கொட்டாமோ. அப்பேற்பட்ட இறைவா என்ன தெல்லேனும் கொட்டாமோ என்று சொல்கின்றார். ஈவன் நம்மளுடைய நான் என்கின்ற அகந்தை, நான் என்பது அகங்காரம், எனது என்பது மமகாரம். அப்ப யான் எனது என்று செருக்கறுப்பாருக்கு அல்லால் இறைவன் திருவருள் வாய்க்க. ஒவ்வொரு தாரம் நம்ம தான் செய்தோன்றது எண்ணத்தை நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக துரத்தல் வேண்டும். எல்லாம் இறைவன் செயல். அப்ப நான் என்ற இப்ப நம்ம போறோம்னா இங்க என்ன நடக்குது அப்படின்ற எண்ணம் நம்மளுக்கு வரக்கூடாது. இறைவன் நம்மளுக்கு கொடுத்ததை அப்ப கடமையா எண்ணி செய்யணும். அதை உள்ளன்போடு செய்யணும் ஒழிய நான் இந்த அகங்காரத்தை நம்ம வைக்கக்கூடாது. அப்ப நான் என்பது நமக்கு என்ன தருங்க? துன்பத்தை விளைவிக்கும் அப்படின்னு சொல்லி அற்புதமாக இந்த குரட்பாவை நாம் இதுகாரம் நிறைவு செய்து அடுத்த குரட்பாவுக்குள் செல்லும். திருச்சிற்றம்பலம்.
இன்னும் ஒரு சின்ன பத்தி மட்டும், அந்த கடைசி பத்தி மட்டும்.
இதுங்க ஐயா.
அதான் முந்தைய செய்யுளில்
முந்திய செய்யுளில் ஆணவம் என்றொரு பொருள் உண்டு என்று கூறி அதன் உண்மையைச் சுட்டினார் ஆசிரியர். இச்செய்யுளில் அது இருள் போன்றது என்று கூறி அதன் இயல்பைச் சுட்டினார்.
அதான் முந்தைய செய்யுளில் வந்து ஆணவம் என்ற ஒரு பொருள் உண்டு. அதை நம்ம போன சென்ற குரட்பாவிலே பார்த்தோம்.
ஒன்
22வது குரட்பாவிலே பார்த்தோம். அதான் முதல் குரட்பாவிலே சிந்தித்தோம். ஆணவ மலம் என்ற ஒரு ஆணவ மலம் என்று ஒன்று உண்டு அப்படிதான் நம்ம முதல் குரட்பாவில் சிந்தித்தோம். அதாவது என்ன குரட்பா அது என்று சொன்னால், அதாவது துன்றும் பவ துயரும் இன்பம் துணை பொருளும் என்று என்பது எவ்வாறு இல்.
இன்பம்
அதாவது இடையறாது தொடர்ந்து வருகின்ற பிறவி துன்பமும் அது நீங்கி பெறுகின்ற பேரின்பமும் உயிர்கள் அதனை பெறுதற்கு துணையாய் நிற்கும் இறைவனாகிய முதற் பொருளும் ஆகியவை இல்லாத பொருள்கள் என்று சொல்வது எவ்வகையிலும் பொருந்தாது. அவ்வாறாக மாந்தர் அவற்றை இல்லை என கருதி வருதுவதற்கு காரணமாக இருத்தல் வேண்டும். அதுவே ஆணவ மலம். அது நம்ம முந்தைய குரட்பாவிலே சிந்தித்தோம். அதாவது ஆணவ மலம் உண்டு என்பதை நம் முந்தைய குரட்பாவிலே சிந்தித்தோம். இந்த இரண்டாவது குரட்பாவிலே ஆணவ மலத்தோடைய செயல் யாது அதனை பார்த்துருக்கிறோம். ஃபர்ஸ்ட் குரட்பாவில் ஆணவ மலம் என்று ஒன்று இருக்கு. இந்த இரண்டாவது குரட்பாவிலே ஆணவ மலம் எப்படிப்பட்டது? இருள் போன்றது. என்னங்க இருள்? அறிவை மறைக்கின்ற இருள். அவ்வளவுதான், அவ்வளவுதான். இப்ப கண்ணால எல்லாத்தையும் காண்றோம். அந்த நம்ம கண்ணால தான் பார்க்கறோம்னு நினைக்கிறோம். ஆனா கண்ணாலே தான் பார்க்கறோம் இல்ல, ஒளியோட உதவினாலே பார்க்கின்றோம். ஒளியோட ஒரு இது இல்லைன்னா நம்மளால பார்க்க முடியாது. கண்ணு இருந்தாலும் கூட காட்சியில புலப்படாது. இது விடிய இப்ப மறுநாள் இப்ப எல்லாமே ஆஃப் பண்ணிட்டோம். காலையில சூரிய ஒளி வந்தால் தானே நம்ம எல்லாத்தையும் பார்க்கிறோம். சூரிய ஒளியை கொண்டே சூரியனை காண்பது போலதான் நம்மளுடைய இறைவனை கொண்டே இறைவனை காணுதல் வேண்டும். இதுதான் நம்மளுடைய பதி இலக்கணத்துல வரும்போது நம்ம அழகாக சிந்திச்சு. அதாவது பாருங்க, இறைவனுடைய அருளை வைத்து இறைவனை நம்ம என்ன பண்ண முடியும்? காணுதல் முடியும். இல்லைன்னா நம்மளால காண இயலாது. அதாவது நம்ம இன்னும் அர்த்தத்தை வரும்போது அதிகாரங்களே நம்ம அருள் ஒரு நிலையில நம்ம பார்க்க இருக்கின்றோம். நம்ம இப்பொழுது 23வது குரட்பாவை சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.